ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, இந்த ஜாதகத்தில் ராகு தசை என்ன செய்யும்? இது ஒரு பெண் ஜாதகம். ராகு தசை என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போங்க. ராகு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரகம். அந்த ராகு வந்து இருக்கிற இடத்தின் பலனை செய்ய, அதாவது அதுக்குன்னு ஒரு சுய பலன் கிடையாதுங்க. எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிரகத்தோட தொடர்பு கொண்ட பலன்கள், அந்த கிரகத்தின் பலன்கள், அதற்கு வீடு கொடுத்த கிரகம் இப்படி நீண்டுக்கிட்டே போகும். ஒரு குறிப்பிட்ட எல்லையில் நிற்கும். சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடாதுங்க. சுபத்தன்மையோடு சனி செவ்வாய் இருந்தாலுமே பார்க்கக்கூடாது, ராகுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அப்போ வெளிச்சமான பலன்களை பல மடங்கு விருத்தியாகும், கஷ்டமான பலன்களை பல மடங்கு விருத்தியாகுங்க. இந்த வீடியோவை விளக்கிறதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு பார்வைக்கு வரும். உங்களை மாதிரி நிறைய பேர் இதை பார்க்கலாம். பொதுவான ஜோதிட சந்தேகங்கள் தீரும், ஜோதிடம் வாழும். திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா ஜாதகத்தில் எந்த ஒரு பலனாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக கேட்டு கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ இந்த ஜாதகத்தில் ராகு தசை என்ன செய்யும் என்பதை பார்ப்போங்க. இது ஒரு பெண் ஜாதகம். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்காங்க. பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சு நள்ளிரவு திருச்சியில் பிறந்த ஜாதகம். உத்திராட ஒன்றாம் பாதம் நட்சத்திரம். ஜனனகால தசா இருப்பு. அதாவது ஆரம்பத்தில் என்ன தசைங்க நம்ம பார்த்தா தான் அடுத்தடுத்து அந்த என்ன நடக்குதுங்கிறத தசா புத்தி அறியலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு ஜனனகால தசா இருப்பு. சூரிய தசையில் அஞ்சு வருஷம் ஒம்பது மாதம் ஒரு நாள் இருக்க பிறந்திருக்காங்க. ராகு தசை வந்து ராகு தசை வந்து சுயபுத்தி போக பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு புத்தி நடக்குதுங்க. சரியா? அடுத்து சனி புத்தி வரப்போகுதுங்க. இந்த அமைப்பில் லக்கண விருச்சிகமாகுது. விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்குது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஒன்பதாம் இடத்து பலனை கெடுத்து தான் செய்யும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அதுக்கு விதி விலக்கு இருக்குங்க. சூரியன் தன் வீடை தானே பார்க்குறாரு. குருவும் சிம்ம வீடை பார்க்கும்போது தந்தையாருக்கு குறைவில்லை. தந்தையார் விஷயங்கள் நடக்கும். அது அவங்க ஜாதகத்தில் பார்க்கணும். இந்த ஜாதகிக்கு ராகு என்ன செய்யும் அப்படின்னா பாக்கியங்களை தரும். எதன் வழியாக தரும்? நட்சத்திர சாரம்லாம் எடுக்கக்கூடாது இங்கே. அந்த இந்த சந்திரன் நல்ல ஒளியாக இருக்கணும், அதுதான் முக்கியம். இருள் இருள் சந்திரனாக இருந்தால் அந்த இருள் சந்திரனுடைய கெடுபலனை ராகு பல மடங்கு விருத்தியாக்கும். சந்திரன் வெளிச்சமாக இருந்தால் அந்த பலனை ராகு நல்ல அமைப்பை கொடுக்கும். செவ்வாய் தசை இதற்கு முன்னாடி உள்ள அமைப்பில் செவ்வாய் தசை அஞ்சில் இருக்கக்கூடாதுங்க. அஞ்சில் இருக்கவே கூடாது. ஆனால் லக்னாதிபதி அஞ்சில் இருக்கார், நல்ல குணம் இருக்கும். செவ்வாயினுடைய கொடூர குணங்கள் இருக்காது.
மேசம் அதிகமான வீரியமாக இருக்கும். விருச்சிகமும் அதுக்கு அடுத்தாப்புல ஒரு கொடூரமான அந்த செவ்வாயின் குணம் இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் அஞ்சில் இருக்கிறது வந்து அந்த குணத்தை குருவோட வீட்டிலையா சாந்தமாக இருக்கும், அது ஒன்று தான். ஆனால் நல்ல பலன்கள் ராகுல தான் நடக்கும். இப்போ ராகு ஒரு முனையில் இருந்துச்சுன்னா, ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா பல கிரகங்களை அது கட்டுப்படுத்துங்க. இப்போ சந்திரனோட பலனையும் அது கட்டுப்படுத்தும். இப்போ ராகு தசை வரும் பொழுது இரண்டாம் இடம் வருமானம் கொடுக்கும், கல்யாணம் நடக்கும். குரு பார்வையில் இருக்குங்க. இரண்டாம் வீடு வர்க்கோத்தமமாக இருக்குது. சந்திரன் வர்க்கோத்தமம்னா பலம் ஜாஸ்தி. விருச்சிக லக்கணத்துக்கு சந்திரன் வர்க்கோத்தமாக இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாதகாதிபதி அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடாது. சனி சேர்ந்துருச்சுல அந்த பாதக அமைப்பு வராது. வெளிச்சமாக இருந்தால் பாதகத்தை செய்யும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்போ தந்தைக்கு பாதகம் இல்லை, இவங்களுக்கு குடும்ப விஷயம் நடக்குங்க, திருமணம் நடக்க போகுதுங்க. ராகு தசை குரு புத்திங்க பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நடக்கும். அது சார்ந்த விஷயங்கள் சனி புத்தியில் நடக்கும். குரு சனி சம்மந்தப்பட்டிருக்காங்களா விருச்சிக லக்கணத்துக்கு இந்த குரு புத்தியிலேயே அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையும் நடக்கும், வேலையும் கிடைக்கும் கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில். அப்போ ராகு தசை இதில் நல்ல பலனை தான் செய்யுதுங்க, வேறு ஒன்றும் குறையில்லை. உங்களோட ஜாதகத்தில் ராகு தசை நடந்துச்சுன்னா அதனுடைய பலனை கேட்டு தெரிந்து கொள்ள எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண முறையில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.